மூன்று நபர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. மூணு பேரையுமே தூக்கு மேடைக்கு வரவழைச்சாங்க. முதலாவது நபர் ஒரு சாமியார், இரண்டாவது நபர் ஒரு வக்கீல், மூன்றாவது நபர் ஒரு சயின்டிஸ்ட். முதலில் அந்த சாமியார் கழுத்துல கயிறு மாட்டினாங்க. கடைசியா ஏதாச்சும் சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, கடவுள் மட்டும்தான் எனக்கு துணை, கடவுளை தவிர வேற யாருமே இல்லை, அவரே என்ன காப்பாத்துவாரு அப்படின்னு. மேடை இழுக்கப்பட்டது. அந்த சாமியாரோட கழுத்தை நெருங்கும் போது சட்டுன்னு அந்த கயிறு நின்று போச்சு. அங்கே கூடியிருந்த மக்கள்லாம் அதிசயத்தோட, அவரை விட்டுடுங்க, கடவுள் தான் அவரை காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த சாமியார் தப்பிச்சிட்டாரு. இரண்டாவதா வக்கீல், அவரை அழைச்சிட்டு வந்து அவர் கழுத்துல கயிறு மாட்டினாங்க. கடைசியா ஏதாவது சொல்ல வரீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நீதி நீதியே வெல்லும் அப்படின்னு. மேடை இழுக்கப்பட்டது. வழக்கறிஞரோட கழுத்தை நெருங்கும் போது சட்டுன்னு அந்த கயிறு நின்றுடுச்சு. மக்களும் மறுபடியும் அதிசயத்தோட, அவரை விட்டுடுங்க, நீதி அவரை காப்பாத்திடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த வ அந்த வக்கீலும் தப்பிச்சிட்டாரு. மூன்றாவதாக சயின்டிஸ்டை அழைச்சிட்டு வந்தாங்க. அவர் கழுத்திலையும் கயிறை மாட்டிட்டு கடைசியாக ஏதாச்சும் சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு கடவுள் பற்றியும் தெரியாது, நீதி பற்றியும் தெரியாது. ஆனால் அந்த தூக்கு மேடையில் இருக்க கயிறு, அதில் ஒரு முடிச்சு இருக்குது, அதனால தான் அந்த கயிறு கழுத்தை இருக்கல, அது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த கயிறை சரி பண்ணி அதுக்கப்புறமா இந்த சயின்டிஸ்ட்டை தூக்கி தூக்கில் மாட்டினாங்க, தலையும் துண்டிச்சாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, சில சந்தர்ப்பங்களில் வாய் மூடி இருக்க பழகிக்கங்க. தெரிஞ்ச உண்மைகளெல்லாம் உளறி கொட்டுறதால நம்ம கழுத்துக்கே கூட ஆபத்தாகலாம். அதனால் சில வேளை முட்டாளாக இருப்பது தான் புத்திசாலித்தனமானது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?